என்ன தான் நம்ம விதவிதமாக பீட்சா, பர்கர் அப்படின்னு எது சாப்பிட்டாலும் இந்த பாரம்பரியமான குழிப்பணியாரம் யாருக்கு தாங்க பிடிக்காது? சூப்பராக இருக்கும். அதுலேயும் இந்த மாதிரி குண்டு குண்டாக நல்லா வெங்காயம் மிளகாலாம் போட்டு, கருவேப்பிலை போட்டு, கடுகு உளுந்தம் பருப்பு, கடலப்பருப்பு, தேங்காய்லாம் போட்டு தாளித்து கொட்டி, மாவில் இந்த மாதிரி தாளித்து கொட்டி எல்லாத்தையும் கொட்டி கலந்து வச்சுக்கிட்டு இப்படி குண்டு குண்டாக குழிப்பணியாரம் செஞ்சு சாப்பிட்றது எல்லாருக்குமே பிடிச்சமான உணவு. இந்த உணவு வந்து எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இதோட ஃபேமஸ் வந்து இதோட குறையவே குறையாது. இட்லி, தோசை, பணியாரம் நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரியமான உணவு. ஆப்பம், இடியாப்பம்லாம் இதுக்கு ஒரு சைடிஷாக இப்படி ஒரு தேங்காய் சட்னி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அடடடட சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னிக்கும் பணியாரத்துக்கும் சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் பிடிக்கும்? பணியாரத்துக்கு தேங்காய் சட்னி வச்சுட்டு சாப்பிட்றது யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் அவங்க எல்லாத்துக்குமே இதான் பிடிக்கும். பணியாரம் வந்து பணியாரமாகவே ஆட்டணுன்னாலும் இட்லி மாவில் செய்யலாம். சும்மா அந்த இப்படி லைட்டாக குத்தி குத்தி விட்டிங்கன்னா உள்ளுக்கு இருக்க மாவெல்லாம் நல்லா வெந்துடும். இப்படி குத்தி குத்தி விட்டு செஞ்சிங்கன்னா உள்ளுக்கு மாவு இல்லாமல் நல்லா வெந்துடும். பணியாரத்துக்கு தான் மாவாட்டி செய்யணும்னு இல்லை, எப்போ நினச்ச நேரத்தில் இட்லி மாவு இருந்தாலே இந்த மாதிரி குழிப்பணியாரம் செஞ்சு மழை காலங்களில் இப்படி நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்க டயத்தில் இப்படி குழிப்பணியாரமும் தேங்காய் சட்னியும் சாயந்தர டயத்தில் சுட சுட சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டே தனி தான். Thank you.